முப்பத்தி நான்கு பள்ளிக்கூடத்திலிருந்து ஒரு பக்கம் திருச்சி, ஒரு பக்கம் உடுமலைப்பேட்டை, ஒரு பக்கம் ஈரோடு, ஒரு பக்கம் கோயம்புத்தூர், இந்த உள்ளடக்கிய பகுதியிலிருந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குழந்தை செல்வங்கள் வந்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது தந்தை வந்திருக்கின்றார்கள், ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது தாய்மார்கள் வந்திருக்கின்றார்கள். அவங்க பாட்டி தாத்தா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பாட்டி தாத்தா அப்பா வழியில, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பாட்டி தாத்தா அம்மா வழியில், அவர்கள் அனைவருக்கும் சான்றாக ஒரு குழந்தை இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள் வருகிறது. அதனால் இந்த நேரத்தில் காமராஜர் ஐயா, கலாம் ஐயா அந்த அறக்கட்டளைக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். திருக்குறளை பற்றி எவ்வளவு நாம் பேசினாலும் கூட அது பத்தாதுங்க ஐயா. உலகத்தில் இருக்கக்கூடிய மகான்கள் எல்லாரும் திருக்குறளை பத்தி பேசியிருக்காங்க. இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம் பேசுவது கிடையாது, இந்தியாவில் எல்லாரும் பேசியிருக்கிறாங்க. அரபிந்தோ அவர்களிலிருந்து மகாத்மா காந்தி அவர்கள் ஆரம்பித்து அதையெல்லாம் தாண்டி வெளியே போனீங்கன்னா ரஷ்ய தத்துவ நாடியாக இருக்கக்கூடிய லியோ டால்ஸ்டாயிலிருந்து, போப்பிலிருந்து, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ரூஸ்வெல்ட்டிலிருந்து உலகத்துல எல்லாருமே திருக்குறளை ஒரு வாழ்வியல் அறநூலாக, ஒரு நல்ல ஒரு மாரல் கேரக்டர், விர்ச்சு, ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு இலக்கணமாக இருக்கக்கூடிய ஒரு பொதுமறை நூலாக திருக்குறளை பார்க்கிறார். ஆனா எவ்வளவு பேர் திருக்குறளை பற்றி எப்படி புகழ்ந்து சொல்லியிருந்தாலும் கூட நம்முடைய அவ்வை மூதாட்டி அவர்கள் திருக்குறளை சொல்றாங்க. அணுவை துளைத்தேல் கடலை புகட்டி குறுக்க தரித்த நூல் அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு அணு, ஒரு ஆட்டம், அதை பிளந்து ஏழு கடலை ஒரு அணுவுக்குள்ளே அடக்கி வைத்தால் ஒரு அணுவுக்கு எவ்வளவு சக்தி இருக்குமோ, அந்த அணுவுக்குள்ள எவ்வளவு நாலேஜ் இருக்குமோ, எவ்வளவு அறிவு அந்த அணுவுக்கு இருக்குமோ, அதாவது அணுவை பிளந்து ஏழு கடலை அணுவுக்குள் அணுக்குள்ளே அடக்கி வைத்தால் எப்படி இருக்குமோ அது ஒரு திருக்குறளுக்கு இருக்கிறது என்று அவை மூதாட்டி அவங்க சொல்றாங்க. அணுவை துளைத்தேல் கடலை புகட்டி குறுக தரித்த நூல். இது ஒரு சாதாரணமான ஒரு நூல் கிடையாது. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் தனித்தனியாக பிரித்து பார்த்தால் ஒரு குறளை ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாள்ல அவ்வளவு யோசிச்சு இரண்டு வரியில ஏழு வார்த்தைகளை கொண்டு ஒரு மனிதனுடைய வாழ்வியல் முறையை அடக்கி ஒரு குறளாக எழுதுவது கடினம். ஆனா ஐயன் திருவள்ளுவர் அவர்கள் நமக்கு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் அப்படின்னா பாருங்க, ஒரு குறளுக்கு அவை மூதாட்டி ஏழு கடலை அடக்குவதுங்கிறாங்க அணுக்குள். இன்னைக்கு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் நம்ம கிட்ட இருக்கு. அதனால்தான் இங்க இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு நீங்க ஆயிரத்தி முப்பது முன்னூத்தி முப்பது குறளை சொல்வது ரொம்ப சந்தோஷம். ஆனா உங்களுக்கு ஒரே ஒரு குறளை மட்டும் நான் ஞாபகப்படுத்த வருகின்றேன். முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறாவது குறள்ல மேடையை சொல்ல போறீங்க.
கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. அது யாருக்கு பொருந்துகிறதோ இல்லையோ, இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தை செல்வங்களுக்கு அது பொருந்தும். கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. அதாவது எதையெல்லாம் கற்க வேண்டுமோ அதை சரியான முறையில கத்துக்குங்க. சரியான முறையில கற்றுக்கொண்ட பிறகு உங்களுடைய வாழ்க்கையில அந்த கல்வியை பயன்படுத்துங்கள் என்று சொல்லுகின்றார். வருகின்ற காலத்தில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது உங்களுடைய வாழ்வையில திருக்குறளை இன்றியமையாத ஒரு பொதுமறை நூலாக வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்வது போல, உங்களுக்கு வாழ்க்கையில எந்த பிரச்சனை இருந்தாலும் அதனுடைய தீர்வு திருக்குறள் இருக்கு. திருக்குறளை எடுத்து படித்து பார்க்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதனுடைய தீர்வு திருக்குறள்ல இருக்கு என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லுகின்றார். அது மட்டும் சொல்ல, இன்னும் ஒரு படி மேல போறார். இன்னைக்கு அவர் அரசாட்சியில் இருக்கார். அரசாட்சியில சில இடங்களிலே தனக்கு விடை கிடைக்க வேண்டும் என்றால் நான் திருக்குறளை நாடி செல்லுகின்றேன், திருக்குறள்ல எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கூட விடை உள்ளே இருக்கிறது என்று சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட அந்த அற்புதமான பொதுமறை நூல் இத்தனை ஆண்டுகளை தாங்கி நின்று கொண்டிருக்கிறது. அதனால் நீங்கள் இதை உங்களுடைய வாழ்க்கையில இன்றியமையாத ஒரு நூலாக நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரத்தில் இன்னைக்கு குடியரசு தினம். குழந்தை செல்வங்களுக்கு தெரியும், சுதந்திர தினத்திற்கும் குடியரசு தினத்துக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு உங்களுக்கு தெரியும். சுதந்திர தினத்தை பொறுத்தவரை நாம் ஆங்கிலேயரிடமிருந்து சுதந்திரம் பெற்று விட்டோம், விடுதலை அடைந்து விட்டோம். ஆனா அந்த குடியரசு தினம் என்பது நம்மை நாம் எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், எப்படிப்பட்ட அரசாட்சி நம்முடைய நாட்டிலே கொண்டு வர வேண்டும், யார் யாரை ஆள வேண்டும், நாட்டினுடைய சட்டத்திட்டங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் தொகுத்து அரசியலமைப்பு சட்டம் மூலமாக கொண்டு வந்து அதை நமக்கு நாமே கொடுத்த நாள் குடியரசு நாளாக நாம் கொண்டாடுகின்றோம். அதனால் இந்த குடியரசு தின விழாவில் எல்லோரும் காலையில பள்ளியிலே பங்கேற்று வந்திருப்பீர்கள். எப்படி திருக்குறள் மகாத்மா காந்தி அவர்களுக்கு ஒரு மாற்று சிந்தனையை கொடுத்து இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டத்திற்கு திருக்குறள் எப்படி காரணமாக இருந்தது என்கின்ற கதையை உங்கள் முன்னால் இந்த நேரத்திலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். மகாத்மா காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல ஆப்பிரிக்கால, சவுத் ஆப்பிரிக்கால இருக்கும் பொழுது இந்தியன் ஒப்பீனியன் என்கின்ற பத்திரிகையை நடத்தி வர்றார். அப்ப இந்தியாவில ஃப்ரீ ஹிந்துஸ்தான் என்கின்ற பத்திரிகை, தாரக்நாத் தாஸ் என்கின்ற மனிதர் நடத்துகின்ற பத்திரிகையில ஒரு பெரிய ஞானி, பெரிய அறிஞர், ரஷ்யாவை சார்ந்த லியோ டால்ஸ்டாய் அவர்கள் திருக்குறளை பற்றி ஒரு கடிதம் எழுதியிருக்கின்றார் தாரக்நாத் தாஸ் அவர்களுக்கு. அந்த கடிதத்தினுடைய பெயரே லெட்டர் டு அ ஹிந்து, ஒரு இந்துக்கு நான் எழுதக்கூடிய கடிதம் என்று சொல்லி இருக்கின்றார். அந்த கடிதம், லியோ டால்ஸ்டாய் எழுதிய கடிதத்தை சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய மகாத்மா காந்தி படிக்கிறார். அந்த கடிதத்திலே லியோ டால்ஸ்டாய் அவர்கள் இந்தியாவிற்கு சுதந்திரம் வேண்டும் என்றால் அது அன்பு வழியாக, அன்பின் மார்க்கமாக மட்டும்தான் அது கிடைக்கப்பெற வேண்டும். எப்படி முயற்சி செய்தாலும் சுதந்திரம் கிடைக்காது என்பதற்காக ஆறு திருக்குறளை மேற்கோள் காட்டுகின்றார். எப்படி நாம் இன்னொரு மனிதனுக்கு அன்பை கொடுக்க வேண்டும், முன்னூத்தி முப்பத்தி இரண்டிலிருந்து முன்னூத்தி முப்பத்தி எட்டு வரை இருக்கக்கூடிய ஆறு திருக்குறளை சுட்டிக்காட்டி லியோ டால்ஸ்டாய் அவர்கள் கடிதம் எழுதுகின்றார். அந்த கடிதத்துல திருக்குறள் என்கின்ற வார்த்தைக்கு பதிலாக திருக்குறள் என்கின்ற வார்த்தைக்கு பதிலாக இந்து குறள் என்கின்ற வார்த்தையை சொல்லுகின்றார். இந்து குறள். அதனால இது சாதாரண ஒரு நூல் இல்லைங்க. அரசாட்சி பிரச்சனை இருக்கிறதா திருக்குறள், அதற்கான விடை இருக்கிறது. ஒரு மனிதன் அறத்தின்படி எப்படி வாழ வேண்டும் விடை இருக்கிறது. பொருளை எப்படி சம்பாதிக்க வேண்டும் நேர்மையான முறையிலே ஒரு சம்பாத்தியம் என்பது என்ன திருக்குறள் இருக்கு. இன்பம் என்பது எந்த அளவுக்கு இருக்க வேண்டும், எந்த இன்பம் இருக்கக்கூடாது, அதுவும் திருக்குறள் இருக்கு. அதனாலதான் இந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்வியலை முழுமையாக உள்ளடக்கி இருக்கக்கூடிய குறள். அவ்வை பாட்டி சொல்லி இருப்பது போல ஒரு அணுவை உடைத்து அதற்குள்ளே ஏழு கடலை அடைத்து வைத்து அந்த அணுவுக்கு எவ்வளவு வலிமை இருக்குமோ அதுபோல திருக்குறள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு குறளுக்கும் அவ்வளவு வலிமை இருக்கிறது. அதனால் இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா மாணவ செல்வங்களுக்கு மறுபடியும் ஒரு முறை என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், இன்னைக்கு அரசு விடுமுறையாக இருந்தால் நீங்கள் எல்லாம் நேரம் ஒதுக்கி முப்பத்தி நான்கு பள்ளிக்கூடத்திலிருந்து காலையிலே இங்கே வந்து காத்திருந்து பொறுமையாக உங்களுடைய தந்தை தாயும் அழைத்து வந்து நேரம் விரையலாவதை பற்றி கவலைப்படாமல் பொறுமையாக ஒரு ஒருவராக மேடைக்கு வந்து ஒரு ஒரு குறளை சொல்லி அமர்கின்றீர்கள். இந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளை நீங்கள் சொல்லி முடிக்கும் பொழுது ஐயன் திருவள்ளுவர் அவர்கள் எப்படிப்பட்ட வாழ்வியல் நெறி மனிதர்களுக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்தாரோ, உங்கள் மூலமாக ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான மனிதர்களுக்கு அது செல்லுகிறது. நீங்க சிறிய குழந்தையாக இருந்தாலும் இன்று நீங்கள் செய்திருக்கக்கூடிய இந்த சாதனை இது ஒரு அளப்பெரிய சாதனை. அதனால் மற்றும் ஒரு முறை மேடையில் இருக்கக்கூடிய காமராஜர் கலாம் ஐயா அறக்கட்டளையின் எல்லா நிர்வாகிகளுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை, வணக்கங்களை தெரிவித்து, இன்னைக்கு திருக்குறளை, திருவள்ளுவரை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உலகம் முழுவதும் எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார். பிரான்ஸ்ல செர்ஜி என்கின்ற இடத்துல திருவள்ளுவருக்கு சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. மலேசியாவில மலாய் பல்கலைக்கழகத்துல திருவள்ளுவருக்கு இருக்கை அமைக்கப்பட்டிருக்கிறது. ஹூஸ்டன் பல்கலைக்கழகம் அமெரிக்காவில திருவள்ளுவருக்கு இருக்கை அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு இன்னும் சில மாதங்கள்ல உலக திருவள்ளுவர் கான்பரன்ஸ் டெல்லியிலே நடக்க இருக்கிறது. சோ நம்முடைய பிரதமரை பொறுத்தவரை திருவள்ளுவரை மூலை முடுக்கெல்லாம் உலகமெல்லாம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றார். இன்னைக்கு குழந்தை செல்வங்களும் அதை செய்கின்றீர்கள். அதனால் நீங்கள் பல்லாண்டு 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 வாழ வேண்டும் என்று சொல்லி மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும், என்னோடு இங்கே வந்திருக்கக்கூடிய கட்சியை சார்ந்த நிர்வாகிகளுக்கும், குறிப்பாக இந்த பிஞ்சு மழலைகளுடைய தந்தை தாய் அவர்களோடு வந்திருக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து, இந்த அற்புதமான நிகழ்வுக்கு என்னை அழைத்த எல்லோருக்கும் மறுபடியும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து என்னை உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
Give them a big applause.